வணக்கம். பூத்தது மேதினம் கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. பூத்தது மேதினம். மேதினி தன்னில் மேதினம் உழைப்பவர் மேன்மைக்கு உரமான தினம். மேதினி தன்னில் மேதினம் உழைப்பவர் மேன்மைக்கு உரமான தினம். உழைக்கும் வர்க்கம் மேம்பட உழைப்பாளிகளும் மகிழ்வுற உதயமானதே மே ஒன்றில் மேதினமாக. உழைக்கும் வர்க்கம் மேம்பட உழைப்பாளிகளும் மகிழ்வுற உதயமானதே மே ஒன்றில் மேதினமாக. உலகையே பசியாற்றும் உழைப்பாளரை உன்னத மானத்தை காக்கும் தொழிலாளரை. உலகையே பசியாற்றும் உழைப்பாளரை உன்னத மானத்தை காக்கும் தொழிலாளரை. உலகின் சுத்தத்தை பேணிடும் பாட்டாளிகளை உழைத்து களைத்திடும் உயர்வானவரை. உலகின் சுத்தத்தை பேணிடும் பாட்டாளிகளை உழைத்து களைத்திடும் உயர்வானவரை உன்னதமாக்க பூத்தது மேதினியில் மேதினம். உன்னதமாக்க பூத்தது மேதினியில் மேதினம். உலகின் படைப்புகளை எல்லாம் உதிரமென்ற உளியால் செதுக்கிய சிற்பிகளுக்காய். உலகின் படைப்புகளை எல்லாம் உதிரமென்ற உளியால் செதுக்கிய சிற்பிகளுக்காய். உதிரத்தை வியர்வையாக்கி உன்னத மானிட முன்னேற்றத்துக்காய். உதிரத்தை வியர்வையாக்கி உன்னத மானிட முன்னேற்றத்திற்காய் உழைத்திடும் உழைப்பாளிகளுக்காய் உன்னதமாய் பூத்த தினமே மேதினம். உழைத்திடும் உழைப்பாளிகளுக்காய் உன்னதமாய் பூத்த தினமே மேதினம். உழைப்பாளிகள் தியாகத்தை போற்றிடுவோம், அவர் உணர்வுதனை மதித்திடுவோம். உழைப்பாளிகள் தியாகத்தை போற்றிடுவோம், அவர் உணர்வுதனை மதித்திடுவோம். உணர்வுதனை மதித்திடுவோம். நன்றி, வணக்கம்.